அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். Aanmeega Peralai வழங்கும் இன்றைய பதிவு சகுன பலன்கள். நாம் வெளியே கிளம்பும் போது எந்த திசையிலிருந்து காகம் கத்துகிறதோ அதற்கு ஏற்ப காரிய வெற்றி அமையும் என்று பட்சி சாஸ்திரம் சொல்கிறது. இதன்படி எந்த திசையில் காகம் கத்தினால் என்ன பலன் உண்டாகும் என எட்டு திசைகளுக்கான சகுன பலன்கள் இப்பதிவில் தரப்பட்டுள்ளன. கிழக்கு திசையிலிருந்து காகம் கத்தினால் எடுத்த விஷயம் லாபமாக முடியும், அதாவது எண்ணிய எண்ணம் நிறைவேறும். வடகிழக்கு திசையிலிருந்து காகம் கத்தினால் கையிலுள்ள பொருட்கள் களவு போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கவும். மேற்கு திசையிலிருந்து காகம் கத்தினால் மனதிற்கு இனிய செய்தியும் மழையும் வரும். தென்மேற்கு திசையிலிருந்து காகம் கத்தினால் பொருள் லாபம் உண்டாகும், திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும், பணவரவு அதிகரிக்கும். வடக்கு திசையிலிருந்து காகம் கத்தினால் இடையூறு உண்டாகும். ஆகவே செய்ய வேண்டிய காரியங்களை சற்று தள்ளி செய்வது மிகவும் உத்தமம். வடமேற்கு திசையிலிருந்து காகம் கத்தினால் எடுத்த காரியம் நஷ்டத்தில் முடியும். ஆகவே சற்று நிதானத்துடன் செயல்படுவது மிகவும் உத்தமம். தெற்கு திசையிலிருந்து காகம் கத்தினால் எடுத்த காரியம் லாபகரமாக முடியும். தொழில் பன்மடங்காக பெருகும். வேலையில் முன்னேற்றம் காணப்படும். தென்கிழக்கு திசையிலிருந்து காகம் கத்தினால் பகைவர்கள் விலகி விடுவார்கள். இனிமேல் உங்களுக்கு நல்ல காலம்தான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இன்னும் என்ன மாதிரி ஆன்மீக வீடியோஸ் வேணுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் அவர் Aanmeega Peralai channel.